இமாச்சல் பிரதேசத்தில் பாஜக வேட்பாளரும் நடிகையுமான கங்கனா ரணாவத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி காட்டினர். லாஹுல் மற்றும் ஸ்பிதி மாவட்டத்தின் காசா பகுதிக்கு பாஜக மண்டி வேட்பாளர் கங்கனா ரணாவத் இன்று வருகை தந்தார். இதையறிந்த காங்கிரஸ் கட்சியினர் அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி முழக்கமிட்டனர். அப்போது பாஜக காங்கிரஸ் தொண்டர்களுக்கு இடையே மோதல் நீடித்தது. பாஜகவினர் கல்வீசி தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் அக்கட்சி தொண்டர் ஒருவர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. காசாவில் பொதுக்கூட்டம் நடத்த காங்கிரஸ் அனுமதி வாங்கியிருந்த நிலையில் அம்மாநில எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதல்வருமான ஜெய்ராம் தாக்கூர் அதற்கு முட்டுக்கட்டை போட்டு அனுமதி பெற்றதாக கூறப்படுகிறது. இதனால் எழுந்த எதிர்ப்பை தொடர்ந்து இதையடுத்து கங்கனா ரணாவத் மற்றும் ஜெய்ராம் தாக்கூர் ஆகியோர் காசாவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.